சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகின்ற குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2024 ஆரம்பிக்கின்றது. இந்த குரோதி வருடம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 ராசிகளுக்கும் எப்படி பலன்களை வழங்குகின்றது என்பதை தெளிவாக பார்ப்போம். இடைக்காட்டு சித்தரினுடைய இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய வெண்பா எப்படி சொல்லுகிறார் என்றால், கோர குரோதி தண்ணீர் கொல்லை மிகும் கல்லறினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அங்கே குறையுமே சொற்ப விலை உண்டு எனவே சொல் அப்படிங்கிறது அவருடைய பாடல், இந்த வருடத்தினுடைய பாடல். அதாவது கோர குரோதி என்று அடைமொழி கொடுத்து இந்த வருடத்தை சொல்கிறார். கோரம் என்றால் மிகவும் கொஞ்சம் கஷ்டம் என்றுதான் பொருள் இதுக்கு. அதனால இந்த வருஷம் கொஞ்சம் மக்களுக்கு சில கஷ்டங்கள் அதிகமாகவே இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கல்லறினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம் சொல்லுகிறார். அதாவது திருடர்கள் மூலமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அதிகமான துன்புறுத்தல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் கார் மிக்க அற்ப மழை பெய்யும், அதாவது நிறைய இடி இருக்கும், நிறைய மின்னல், காத்து அப்படின்னு நிறைய இருக்கும் விஷயங்கள், சூறாவளிலாம் நடக்கும். ஆனால் மழை நல்லா வருமானா மழை தேவையானபடி மழை இருக்காது. அதே மாதிரி குறையுமே சொற்ப விலை அப்படிங்கிறார். அதாவது இந்த வருஷம் விளைச்சல் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் என்னும்படியான விஷயத்தை அவர் சொல்லுகின்றார் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய வெண்பாவினுடைய பொருள். அதே மாதிரி இந்த வருடம் 12 ராசிகளுக்கும் உண்டான கந்தாய பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மக்களுக்கு விலைவாசி கொஞ்சம் உயர்வு உள்ளது அப்படிங்கிறதையும் அவர் தெளிவுபடுத்துகிறார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கந்தாய பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருடமும் எப்படியான நட்சத்திரங்கள், எப்படியான ராசிக்கு எப்படியான ஆதாய விரயங்கள் ஏற்படுகின்றது என்பதை சொல்லுவார். அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு 8 ஆதாயம் 14 விரயங்கள் ஏற்படுகின்றது. ஆதாய விரயங்கிறத நீங்க சுப விரயமாகவும் ஏற்படுத்திக்கலாம். அதனால விரயம்னால செலவு செலவு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க.
இது பொதுவான ஒரு விஷயம். இது ரிஷப ராசிக்கு 2 ஆதாயம் 8 விரயம், மிதுன ராசிக்கு 5 ஆதாயம் 5 விரயம், கடக ராசிக்கு 5 ஆதாயம் 11 விரயம், சிம்ம ராசிக்கு 2 ஆதாயம் 14 விரயம், கன்னி ராசிக்கு 5 ஆதாயம் 5 விரயம், துலா ராசிக்கு 2 ஆதாயம் 8 விரயம், விருச்சிக ராசிக்கு 8 ஆதாயம் 14 விரயம், தனுசு ராசிக்கு 11 ஆதாயம் 5 விரயம், மகர ராசிக்கு 14 ஆதாயம் 14 விரயம், கும்ப ராசிக்கு 14 ஆதாயம் 14 விரயம், மீன ராசிக்கு 11 ஆதாயம் 5 விரயம். இந்த வருடம் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக 47 ஆதாயம் 71 விரயங்கள் இந்த வருடம் ஏற்படுகின்றது. அதனால இந்த வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் விரயம் அதிகமாக இருக்கின்றதுனால விலைவாசிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிவபெருமானை வேண்டுவோம், நமக்கும் நல்ல ஒரு வாழ்வாதாரம் ஏற்பட வேண்டும், விலைவாசி குறைய வேண்டும், மக்கள்கள் அனைவரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். ரிஷப ராசிக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பல தடவை பார்த்திருக்கோம். ரிஷப ராசிக்காரங்க பொதுவாகவே இலகிய மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதுமாரி தாய் உள்ளத்துடன் அத்துணை பேரையும் பார்க்கக்கூடிய ஒரு தயால குணம் ரிஷபராசிக்காரங்களிடம் இருக்கும். மற்றவங்களை கூட தமக்கு தீமை செய்வர்களாக இருந்தால் கூட அவர்களுக்கு நன்மை செய்யும்படியான ஒரு உயரிய உள்ளம் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது பல நல்ல பலன்களை பெறக்கூடிய வருடமாகவே அமைகிறது. நல்லா சொல்லணும் அப்படின்னா ஆரம்பத்துல 12ஆம் பாவத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் பெயர்ச்சி அடைஞ்சு ஜென்மஸ்தானத்திற்கு வருகின்றார். ஜென்மத்திலே குரு வனவாசம் ஆச்சே அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள், விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்கள், நல்ல பலனை அவர் கொடுப்பார். அதே மாதிரி இந்த வருடம் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பிளஸ் அப்படின்னு நல்லா பார்த்தோம் அப்படின்னா 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் அதே மாதிரி வந்து 11ஆம் பாவத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல இடத்துல வலிமையான இடத்துல இந்த வருடம் முழுவதுமா இருக்காங்க. அவங்க மாறவே போறதில்லை. உங்களுக்கு 5ஆம் பாவத்துல தான் இருக்க போறாங்க. அதே மாதிரி 11ஆம் பாவத்துல தான் கேதுவும் இருக்க போறார். அதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய ஒரு பிளஸ் இந்த வருடம். அதனால வந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்தீங்கன்னா நன்மைகள் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும் இந்த வருடம். அதே மாதிரி சுக ஸ்தானாதிபதி, அதே மாதிரி குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கேது பகவான் ஞான மோட்சகாரகன், அதே மாதிரி ராகு பகவான் போககாரகன். நல்ல ஒரு சுகமாக இருக்கட்டும், வெளிநாடு போகிறதாக இருக்கட்டும், இடங்கள் வாங்குவதாக இருக்கட்டும், நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ப்பதாக இருக்கட்டும், எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கைகூடுவது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் இந்த வருடம் வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல ஜூலை மாசம் ஆகஸ்ட் மாசம் அவர் வந்து போகின்றார். இந்த சமயத்துல ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3 மாசத்துல திருமணம் ஆக வேண்டிய ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. உங்களுடைய ராசிநாதன் குறிப்பாக ஜூன், ஜூலை இந்த மாசங்கள்ல அஸ்தமனமாகின்றார். அந்த சமயத்துல கொஞ்சம் உங்களுடைய பொருளாதாரத்துல கவனத்துடன் இருப்பது மிக அவசியம். செலவுகளை கொஞ்சம் கட்டுக்கோப்பாக சிக்கனமான முறையிலே அந்த மேற்கூறிய சமயத்துல செலவு செய்து வருவது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதே மாதிரி வந்து இந்த வருடம் முழுவதுமாகத்தான் 10ஆம் பாவத்துல சனி பகவான் இருக்கின்றார். சனி பகவான் அந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுவது பூர்வீக பாக்கியத்திலே, அதாவது உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கு ஏதாவது வர வேண்டி இருக்கு, உங்களுக்கு ஏதாவது பாக்கி இருந்ததுன்னா வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே போல தந்தையாரினுடைய ஆதரவு உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும். தந்தை வழி சொந்தங்களினுடைய ஆதரவும் கிடைக்கும். தந்தையார் உங்களுக்கு ஏதாவது சொத்து வச்சிருந்தார் அப்படின்னா அது உங்களுக்கு பூர்ணமாக கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. இல்லைங்க தந்தையார் கடன் தான் வச்சுட்டு போயிருக்கார் அப்படின்னா அந்த கடன் நிவர்த்தி அடைவதற்கும் வாய்ப்புள்ளது. அது மாதிரி பல நல்ல பலன்கள் இந்த வருடத்திலே உங்களுக்கு சனி பகவானினாலே ஏற்படுகின்றது. அதே மாதிரி ஜென்மத்திலே குரு பகவான் இருக்கின்றது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சின்ன சுணக்கமான சூழ்நிலைகளை தருவதற்கு வாய்ப்புள்ளது. இருந்த போதிலும் அவர் வந்து 7ஆம் பார்வையாக உங்களுடைய 7ஆம் பாவத்தை பார்க்கின்றதுனால முன்னமே சொன்ன மாதிரி திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புள்ளது. அதனால ஒரு பெரிய நன்மைகளையும் குரு பகவான் ஜென்மத்திலே இருந்த போதிலும் பல நன்மைகளை அவர் செய்கின்றார். அதனால வியாழக்கிழமையிலே தட்சிணாமூர்த்திக்கு சுத்தமான நெய் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி தான் விநாயக பெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமையிலே அருகம்பில் சாற்றி அர்ச்சனை செய்யுங்கள். சங்கடஹர சதுர்த்தி தினத்திலே அவருக்கு வந்து பஞ்சாமிர்தம் போன்ற விஷயங்களுக்கு பழங்களை கொண்டு அவருக்கு ஆராதனை செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன்களை நிச்சயமாக பெற்று தருவார். இந்த குரோதி வருடத்திலே ரிஷபராசிக்காரங்களுக்கு தட்சிணாமூர்த்தி மற்றும் விநாயகப் பெருமானினுடைய ஆசீர்வாதத்தினாலே பரிபூர்ணமான பல நன்மைகள் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சிவாய நமஹ.